அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சீரியஸான டாப்பிக்கோடு உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கவிதா பலராமன், ஒரு ப்ரொஃபஷ்னல் Social Worker. இந்த டாபிக் சீரியஸ்க்கான காரணம், அன்றாடம் ஒவ்வொரு நாளும் பெண்கள் ரொம்ப மல்லு கட்டுறாங்க அவங்களோட வாழ்க்கையில். ஸோ அந்த மல்லுக்கட்டலுக்கு காரணம் அவங்களுடைய ஃபேமிலி லைஃப், அவங்களுடைய குடும்ப உறவு, அவங்களுடைய கணவர். Problematic husband பற்றி தொடர்ந்து கடந்த 10 நாட்களாக நிறைய பெண்கள், குறிப்பாக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் என்கிட்ட தொடர்ந்து பேசுனதனோட தாக்கம்தான் இந்த பதிவு. எதனால் இப்படி பிரச்சனைக்குரிய கணவர்கள் இருக்காங்க, எந்த மாதிரியான பிரச்சனைகள் பெண்களுக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நிறைய பேர் இன்றைக்கி ஈக்குவாலிட்டி பேசுகிறாங்க. எனக்கு உரிமை இல்லை, எனக்கு வேலை இருக்குது, என்னை வெறும் வேலை வாங்குறாங்க. இதெல்லாம் தாண்டி பேசிக் நீட்ஸ் ஆஃப் அந்த பெண்ணுக்கு கிடைக்கிறதில்ல. நிறைய எமோஷ்னலாக அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறது, அதற்கப்புறம் நிறைய அப்யூசிவ் வேர்ட்ஸ், தவறான வார்த்தைகள்னாலையும் செய்கைகள்னாலையும் அவங்கள தொந்தரவு செய்தல், முக்கியமாக அடிக்ஷன். அது நிறைய வகையான அடிக்ஷன்ஸாக இருக்கலாம். அது மதுவாக இருக்கலாம், அல்லது போதைப் பொருளாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், அல்லது நிறைய கேம்பிளிங்ஸில் இன்வால்வ் ஆகிறது. இன்றைக்கி சொல்லவே வேண்டாம், நிறைய ஆன்லைன் கேம்பிளிங் கேம்ஸ்லலாம் போயிட்டு நிறைய பண இழப்புகள் இருக்கிறது. அதுக்கப்புறம் எப்பயுமே அடக்கி ஆளணும் அப்படிங்கிற குணம், முக்கியமாக ஒரு ஜெலசி நேச்சர், பொறாமை கண்ணோட்டத்தினுடைய அந்த பெண் தொழில் முனைவோர், அவங்க ஒய்ஃப் தான், ஆனால் அவங்க பிஸ்னஸை வளரதையே எங்கே மேலே போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தோடையே பார்க்கறது. ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மை, அல்லது பெண்ணை வந்து ஒரு ஏமாற்று பாதை அப்படின்ற மாதிரியே நினைக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் ரொம்ப மோசமாக ஹஸ்பண்ட்ஸ், Problematic husband பார்த்திங்கன்னா பணமே கொடுக்கறதில்ல. ஒரு கால் வருது, என் கணவர் ஒரு பெரிய வேலையில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்பயுமே பேர் சொல்லக்கூடாது. பெரிய வேலையில் இருக்காங்க, அரசாங்க பதவிகள் இருக்காங்க, ஆசிரியராக இருக்காங்க, மருத்துவராக இருக்காங்க, ஆனால் என்கிட்ட 10 ரூபாய் பணம் கூட தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி வரக்கூடிய கால்ஸு, நேரில் சந்திக்கக்கூடிய கிளைண்ட்ஸ்லாம் நிறைய மன வருத்தங்களை ஏற்படுது. ஸோ ஃபைனான்ஷியலாக ஒன்று பணம் கொடுக்காத கணவர்கள், இன்னொரு பக்கம் 10 ரூபா கூட அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அந்த ஃபேமிலிக்கு கிடையவே கிடையாது. So financially irresponsible husbands.
அப்போது மனைவியினுடைய வளர்ச்சிக்கு உதவுறதுன்றது ஒரு பக்கம், மனைவிக்கு எந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டமே பண்ணாத ப்ராப்ளமேட்டிக் ஹஸ்பண்டோட சிக்கி கிடக்கக்கூடிய பெண்கள். இது வெறும் பெண்களை பற்றின பிரச்சனையா? இவங்க ரெண்டு பேரும் சேரும்பொழுது அந்த வீட்டில் குழந்தைகள் இருக்கே, அப்போ அது ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன, பெண் குழந்தையாக இருந்தா என்ன? ஸோ parenting, பிள்ளைகள் வளர்ப்பில் ஆண்கள் ஈடுபடுறதே இல்லை. சாதாரணமாக நல்லா இருக்கக்கூடிய ஆண்களே குழந்தைய பார்க்க மாட்றாங்க, கவனிக்க மாட்டான்றாங்க, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருதுன்னும் பொழுது, இப்படி ப்ராப்ளமேட்டிக்காக பிரச்சனைக்குரிய நபர்களாக இருக்கக்கூடிய ஆண் மகனால் அந்த குழந்தைங்களோட வளர்ப்பில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா? எல்லாத்தோட ரொம்ப கஷ்டம். இவ்வளவு அடக்குமுறைகள், இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு வலிகளோட அந்த ஃபேமிலிக்குள்ளே, அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண்ணை ஒரு பெண்ணாக, ஒரு நபராக கூட மதிக்காமல் எப்பொழுதுமே அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறது, மரியாதை குறைவாக நடத்துறது, முக்கியமாக கூட்டம் நிறைஞ்சது அவங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில் அல்லது பொது இடங்களில் ரொம்ப மோசமான அளவில் அவமானப்படுத்துறது. இதெல்லாம் வெளியில் யாரும் மக்கள் வந்து பேசுறதில்ல. மக்கள் வந்து பேசுகிறதெல்லாம் பெண்ணுரிமைக்கு குரல் கொடுப்போம், ஈக்குவாலிட்டி பேசுவோம், பீயிங் ப்ரொஃபஷனல் Social Worker அதெல்லாம் வேணும். அதற்கு முன்னாடி என்ன பிரச்சனைகள், என்ன வழிகள், என்ன காரணங்கள்னு பேசியாகணுமே. இவ்வளவு பிரச்சனைகள், இன்னும் நிறைய பிரச்சனைகள் பெண்கள் அன்றாடம் சந்திச்சிட்ருக்காங்க. இந்த பிரச்சனைகளோடவே தான் அவங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துறாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, தொழிலையும் முன்னேறணும், அதில் வரக்கூடிய வருமானம் பிள்ளைகளுக்கு வர வேண்டும் என்று போராடி கொண்டே இருக்கக்கூடிய பெண்களுக்காகத்தான் இந்த பதிவு. முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு நீங்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக முடிவு பண்ணணும். எதற்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கு பிரச்சனை அப்படின்னு நினைப்பீங்க, நாளைக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைப்பீங்க, அடுத்த நாள் பிரச்சனை நினைப்பீங்க, அடுத்த 2 நாள் பிரச்சனை இல்லைன்னு நினைப்பீங்க. இப்படி இருக்கவே கூடாது. என்னுடைய பிரச்சனை இந்த மாதிரியான பிரச்சனையாக இருக்குது, என்னுடைய கணவர் மூலமாக இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்கிற முதல்ல தெளிவான பார்வை முதல்ல ஒரு பெண்ணுக்கு இருந்தாலே அதை கையாளக்கூடிய திறன் கூடவே இருக்கும். சரிங்களா? இரண்டாவது, இதுவே வயலன்ஸாக இருக்குது, ரொம்ப அப்யூசிவ்குள்ளே போகுது, ஹராஸ்மெண்ட்டுக்குள்ளே போகுது அப்படின்னா அதை நீங்கள் பதிவு செய்யணும். ஸோ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டு கீழே நம்ம கொண்டு போய் உடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்ல வரல. ஆனால் லைஃப் த்ரெட்டு, வாழ்க்கைக்கே வந்து ஒல வைக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா பொறுத்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் இருக்கக்கூடாது.
அந்த நேரத்தில் நீங்கள் சுதாரிக்கணும், உங்களையும் பார்க்கணும், உங்கள் பிள்ளைகளையும் பார்க்கணும். அவங்களோட எதிர்காலம், உங்கள் வழி வந்திருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களுடைய நலனில் நமக்கு அக்கறை இருக்கிறனால தான் போராடுறோம். ஆனால் அதே நேரத்தில் போராட்டத்துக்கு அங்கே மரியாதையே இல்லை அப்படின்னா நீங்கள் வெகுண்டிடணும். இதையெல்லாம் நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சோஷியல் ஒர்க்கராக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சில பிரச்சனைகள் தீர்வு காண முடியும்னா கவுன்சிலிங் போகலாம். இல்லை குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசியே அதை என்னால் சரி செஞ்சிட முடியும் அப்படின்னாலும் உங்கள் பிரச்சனை தெரிந்து விட்டால் அந்த பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு பவுண்ட்ரி இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ணும்போது அந்த பிரச்சனை உங்களை தேடி வரும்பொழுது உங்களால் அதை சமாளிக்க முடியும். அதை கண்டு பயப்படாமையும் இருக்க முடியும். அந்த நபர் தான், அந்த நபருக்காக நீங்கள் எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க. உங்களுடைய வாழ்க்கை அந்த குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது, உங்கள் குழந்தைகளை சார்ந்து தான் இருக்குது, உங்கள் கணவரை சார்ந்து தான் இருக்குது. ஏன்னா இதுதான் நம்மளுடைய அமைப்பாக இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு பேட்ரியார்ச்சியல் ஆண்வழி சமூகத்துக்குள்ளே தான் வாழுறோம். இன்னும் அதுலேருந்து உடச்சிட்டுலாம் வெளியில் வரல. அப்படின்னும் பொழுது தொடர்ந்து பெண்கள் புறக்கணிக்கப்பட்டே கொண்டே இருக்கிறதுன்றது ரொம்ப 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 வருத்தத்துக்கான விஷயம். என்னென்னா, நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ்லாம் படிக்காதவர்களாம் இல்லை, நல்லா படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆழமான வலி அல்லது ஹோப் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹோப், எதிர்காலத்தின் பற்றின ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அவங்கக்கிட்ட. சில பெண்கள்கிட்ட நிறைய பண வசதி இருக்குது, வேலை இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனாலும் அந்த ஹோப் இல்லை. சில பெண்கள் பண வசதியும் இல்லாமல் குழந்தைகளை எப்படி படிக்க வைக்க போகிறேன்னு தெரியாமல் அவங்க திண்டாடக்கூடிய வழிகளெல்லாம் பார்க்கவே முடியல. அதனால தான் இந்த ஒரு ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இதிலேருந்து தப்பிச்சு வரணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம், பிரச்சனைக்குள்ளேயே உட்காந்துட்ருக்கிறத விட்டுட்டு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா அந்த எண்ணத்துலேருந்து வெளியில் வரணும், அந்த ஆக்ஷன்லேருந்து வெளியில் வரணும், அந்த எண்ணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து வெளியில் வரணும். அதுக்காக நம்மளால் வீட்டை விட்டு வந்துட முடியுமா? குழந்தைகளுக்கு அவங்களுடைய அப்பா தேவை இல்லைங்களா? அதுதானே நம்மளுடைய சமூகம் சொல்லுது. எவ்வளோ ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஹஸ்பண்டாக இருந்தாலும் husband is problematic but father is loving and care அப்படின்னு வரும்பொழுது இதை எப்படி இந்த பெண்கள் சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 4-5 முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேன். முதல்ல உங்களை நீங்கள் சரியாக கவனித்து கொள்ள வேண்டும். பெண்களே, முதல்ல உங்களுக்கு நீங்கள் self-care வச்சுக்கணும். அதற்கு ஏதாவது ஒரு ரொட்டீன் செட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு ஹாபி இருக்கணும். அந்த ஹாபின்றதே தொழில் முனைவராக மாறிடுங்க. பொருட்களை உற்பத்தி செய்யுங்க, விற்பனை பண்ணுங்க, பணத்தை சம்பாதிங்க. இப்போது பொதுவாகவே ப்ரொஃபஷ்னல் சோஷியல் ஒர்க்கராக நம்ம பணியாற்றிட்டு இருந்தாலும், அதை சம்பந்தமான வேலைகள் இருந்தாலும், பல நேரங்களில் நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த அட்வைஸ் அல்லது சஜஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பொருந்தாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு பெண்களுக்குமான வீட்டு சூழல், பொருளாதார சூழல், அவங்க இருக்கக்கூடிய அடக்குமுறைகள், அடுத்தது ஒவ்வொரு பெண்ணுக்குமான மன வலிமை இருக்குது பாருங்கள், அதுதான் முக்கியமாக இங்கே வேலை செய்யுது. யார் ஸ்ட்ராங் விமனாக இருக்காங்களோ அவங்க பிரச்சனைகளையே அப்படி போ அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போகிற மாதிரி இருக்காங்க. அதை சமாளிக்கவும் அவங்களால செய்ய முடியுது. ரெசிலியன்ஸ் அவங்களுக்கு நிறைய இருக்குது. ரெசிலியன்ஸ் அப்படின்னா மீள்தன்மை. எப்படி தலையாட்டி பொம்மையை நம்ம சுற்றி விட்டோன்னா எப்படி பம்பரமாக சுற்றினாலும் திரும்ப அதே இடத்துக்கு வருமோ, அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் will power, resilience, மீள்தன்மை இருக்கக்கூடிய பெண்கள் திரும்ப பிரச்சனைகளில் எப்படி இருந்தாலும் அவங்க ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்துடுறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஸ்ட்ராங் மைண்ட் செட்டு எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்காது. முக்கியமாக பொருளாதாரம் குறைவாக இருக்கும் பொழுதே ஸ்ட்ராங் மைண்ட் செட் குறைவாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த பணத்தையும் என்னால் சம்பாதிக்க முடியும், என்னால் சொந்த காலில் நிற்க முடியுங்கிற ஒரு ஸ்ட்ராங் எண்ணத்தோட பெண்கள் இருக்கும் பொழுது அவர்களால் அதிலேருந்து வெளியில் வர முடியும். அப்போ முதல்ல என்னென்னா அந்த சூழ்நிலை, அந்த பிரச்சனை, அந்த தாட்டு, அந்த ஆக்ஷன்லேருந்து வெளியில் வரணுன்னா பெண்களே நீங்கள் husband க்கு தான் உரியவர்னு சொல்கிறதுலேருந்து வெளியில் வந்துடுங்க. husband ஒய்ஃபுக்கு தான் உரியவர்னு சொல்கிறாரா? இல்லை, நான் ராங்காக சொல்ல, நல்லா லிசன் பண்ணுங்கள். நம்ம அந்த வீட்டில் தான் இருக்கோம், அந்த பவுண்ட்ரிஸ்குள்ளே தான் இருக்கோம், எல்லாமே இருக்குது. ஆனால் நாம் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அது அவங்க நம்மளை ஒரு பாராட்டணுன்னோ, அங்கீகரிக்கணுன்னோ, பணம் கொடுக்கணுன்னோ, சப்போர்ட் பண்ணணுன்னோ நினைக்கிறத முதல்ல விட்டுட்டாலே நம்மளோட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான சஜஷன். ரெண்டாவது, எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்காம எப்படி நாம் தனிப்பட்ட நபராக சில செயல்களை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்மளால் 2 குழந்தைகள், 3 குழந்தைகள் அல்லது ஃபேமிலியோட ஒரு வெளியில் கூட போக முடியாது, சுற்றி பார்க்க முடியாது, ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருக்கும் அப்படின்னா அந்த போராட்டத்துலேருந்து வெளியில் வரத்துக்கான முடிவு நீங்கள் தான் யோசிக்கணும். என்னுடைய வலி நிறைந்த இந்த பேச்சுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, அவ்வளவு பெண்கள் என்னோட பேசியிருக்காங்க, அவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கை வலி நிறைந்ததாக இருக்குது. அப்போது 2 விஷயத்தை நான் இங்கே பார்க்குறேன். ஒரு விஷயம், எந்த நபர்களையும் நம்மளால் மாற்ற முடியாது. அந்த நபராக மாறணும் அப்படின்னு முடிவு பண்ணாத வரைக்கும் அவங்களுடைய சிறுவயது வளர்ப்பு, அவங்களுடைய சூழல், அவங்க நண்பர்கள், அவங்களுடைய எண்ணப்பாங்கு இதெல்லாம் மாறவே மாறாது. மாற்றிக்கிறது எல்லாமே பெண்கள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு தீர்வு மாறாதவர்களுக்காக போராடக்கூடிய பெண்களே, முதல்ல உங்களை நீங்கள் மாற்றிக்குங்க. இது முதல் தீர்வு. இரண்டாவது ரொம்ப முக்கியமான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கதை தான். அது எங்கள் அண்ணா எனக்கு சொன்னது. பட்டாம்பூச்சி இருக்கே, அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருந்தால் நம்ம ஓடிக்கிட்டே தான் இருப்போமா. அந்த பட்டாம்பூச்சி நம்மளால் பிடிக்கவே முடியாது. அது போனால் போட்டோம், வந்தால் வரட்டும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோன்னா அந்த பட்டாம்பூச்சி யார் தேட நினைக்கிறாங்களோ தேடுறாங்களோ அவங்க கையிலே வந்து உக்காந்துக்குமா. அந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக் கணவர்மார்களை தேடி விரட்டி பிடிச்சி இதை செஞ்சு அதை செஞ்சு கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நீ பாட்டுன்னு உன் போக்கில் இரு, நீ பாட்டுன்னு எதனா பண்ணு, நான் பாட்டுன்னு எதனா பண்ணுறேன் அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நகர்த்தணும் அப்படின்னா அந்த பட்டாம்பூச்சியே திருந்தி வந்தால் வரலாம். இங்கே தான் ரொம்ப பெரிய சிக்கல் என்னென்னா, சுத்தமாக காசே இல்லை, பணமே இல்லை, என்ன பண்ணுவா அந்த பொண்ணு? எவ்வளோ கஷ்டம் அவளுக்கு இருக்கும். அப்போ கை கொடுக்கறது தான் இந்த தொழில் வாய்ப்புகள், வியாபாரங்கள். நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டிங்கன்னா அது பணமாச்சும் கொண்டு வந்து சேர்க்கும். தொடர்ந்து மனவழியிலே இருந்து மன உளைச்சலே இருக்கிறதுக்கு தொழிலையாச்சும் தொடர்ந்து நடத்தலாம். சரிங்களா? சரி, மொத்தமாக பெண்களை கணக்கு கஷ்டமும் ப்ராப்ளமேட்டிக் husband ஐ பற்றி மட்டுமே பேசி வச்சிடுச்சு இந்த அம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய நல்ல ஆண்கள் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஆண்கள் வந்து நிறைய சினிமாவில் பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, மௌனராகம் படத்தில் இருக்கிற மோகன் மாதிரிலாம் நிஜ வாழ்க்கையில் வந்துடுவாங்களா? ஒருத்தனும் வரமாட்டான். ஸோ அது வெறும் அந்த படத்தில் தான் இருக்கும். நிஜத்தில் நல்ல அன்பான கணவர் இருக்கும் பொழுது நிறைய பெண்கள் தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுறது நம்ம பார்க்க தான் செய்கிறோம். நிறைய டிவிகளில் செய்திகளாக வந்துன்னு தான் இருக்குது. நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல்ஸ் அஃபேர்ஸ் இருக்குது. இதனால் குழந்தைகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் அதிகமான அளவு பணம் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்க்குறோம். அப்புறம் வீட்டில் சமைக்கவே மாட்டேன்றாங்க, எப்பயும் ஹோட்டலில் அல்லது ஆன்லைன் டெலிவரி இப்படியும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒன்று கணவர் ரொம்ப பொறுப்பாக இருக்கிறாருன்னு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களையும் நம்ம பார்க்குறோம், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளுடைய இன்றைக்கு டாப்பிக்கு அல்லது உங்களோட டிஸ்கஷன் என்ன, போராட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சரிங்களா, அவங்க எப்படி அதுலேருந்து மீண்டு வரணுங்கிறத தான் பார்க்குறோம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயத்தையும் பூதாகரமாக ஆக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது மாமியார் வீடு, தன் வீடு அப்படின்னு என்றைக்குமே அதை பிரித்து தான் பார்ப்பாங்க. அதை ஒத்து ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. அதில் மாமியார் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எரிமலையாகவும், அதுவே அம்மா வீட்டில் அதே விஷயங்கள் நடந்தால் அது வந்து வெறும் ஒரு புஷ்பானமாகவும் ஒரு பனிக்கட்டி போலவும் பார்க்கக்கூடிய பார்வையிலேருந்து கொஞ்சம் மாறினா உங்களுக்கு நல்லது. நீங்கள் ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கூடுதல் ஆகிட்டே போகிறதுக்கு என்ன காரணம்னா இந்த மாமியார் வீட்டு சுமைகள் கூட்டிக்கிட்டே போகிறதுக்கு காரணம். அதனால நல்ல கணவராக இருந்தாலும் கூட அந்த கணவருமே நமக்கு ஒரு ப்ராப்ளமேட்டிக் கணவராக நிறைய பெண்களுக்கு தெரியுறாங்க. ஸோ இதில் வந்து எண்ணம் தான் எல்லாத்துக்கும் காரணம், எண்ணம் தான். அப்புறம் இதில் முக்கியமான காரணம் வந்து I think social மீடியான்னு நினைக்கிறேன். இந்த சோஷியல் மீடியாவில் எப்பயுமே அழகாக இருக்கிறத தான் மொத்தமாகவே காட்டுறான், நல்லா இல்லாத எதுவுமே காட்டுறதில்ல. மொத்தம் பொய் தான். அது தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, ஒரு துர்க்கிஷ் சீரீஸாக எதையா தூக்கி போய் பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே ஃபேண்டசி, நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரி காட்டுறதே காட்டும் பொழுது இது பெண்களும் நம்புகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே கூட சில நல்ல கணவர்கள் இருக்கிற இடத்துல ப்ராப்ளமேட்டிக் கணவர்களாக அவர்களை மாற்றுறதும் இவங்களுடைய வேலையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக மனசுக்குள்ளே குமிறிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த ஒரு வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டிருக்கேன். நீங்கள் கேட்கும் பொழுதே வெறும் உங்களுக்கு இயற்கை படமும் இதுவுமாக தான் வருது. இதுவே ஒரு தீர்வு தான். பெண்களே வெளியில் வரணும்னு சொன்னால் இயற்கையை நாடுங்க. பெண்களே பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணுன்னா இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டு இயற்கை தான். அந்த இயற்கையினுடைய படைப்பு அல்லது நம்பிக்கைகளுக்குள்ளே தான் இறைவனும் இருக்கிறான். மொத்தத்தில் இயற்கை இருக்கே, இந்த வானம், சூரியன், காற்று, மலை, தண்ணி, கடல், இது எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆழ்ந்த மன அமைதியை நிச்சயமாக தருதுன்னு நான் ரொம்ப ஆழமாக ரொம்ப காலமாக நம்புகிறேன். பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்து தான் ஆகணும். வெளியில் வரணுன்னா நாம் ஆஸ் அ இண்டிவிஜுவலாக, தனிப்பட்ட நபராக நம்ம முதல்ல நம்மளை பார்க்கணும். நம்ம மனதுக்குள்ளே நிறைய பேசணும். வெளியில் வரத்துக்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும். அதற்கு தொழில் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யும். இப்படிப்பட்ட ஜனரஞ்சகமான டாபிக்ஸை பேசினா நீங்கள் கேட்பீங்க, அதற்கு ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இன்னொரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டோட வீடியோ போடுறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள். சைனிங் ஆஃப், உங்கள் கவிதா பலராமன். ப்ராப்ளமும் ப்ராப்ளமேட்டிக் கணவர்ஸும் ஒரு புறம் இருக்கட்டும், நம் வாழ்வை நாம் வாழுவோம். நன்றி.